ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Maayakoothuன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு கிரைம் ட்ராமா ஃபேண்டசி. இந்த படத்தில் நாகராஜா கண்ணன், டெல்லி கணேஷ், ராமசுவாமி, சாய்தீனா, காயத்ரி, ரேகா குமணன், முருகன் கோவிந்த்சாமி, பிரகதீஸ்வரன், ஐஸ்வர்யா ரகுபதினு பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கியிருக்கிறது AR Raghavendra. இந்த படம் ஜூலை 11ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். வாசனா நடிச்சிருக்க நாகராஜா கண்ணன் மேகசின்ல ஒரு எழுத்தாளரா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. தனக்கு எல்லாமே தெரியுன்ற நினைப்புல உள்ள ஒரு ஈகோ பிடிச்ச எழுத்தாளர்னு சொன்னா சரியா இருக்கும். இவர் மெயினா ஃபேமஸா இருக்கிற மேகசின்ல எதுவுமே எழுத மாட்டாரு. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் அதுல எழுத்தாளருக்கு சுதந்திரம் கிடையாதுன்னு நினைக்கிற ஒருத்தர். இவர் எழுதுற மேகசினை எடுத்து நடத்துற டெல்லி கணேஷே இப்பெல்லாம் மேகசின்ல கதை எழுதுறதெல்லாம் மக்கள் விரும்ப மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாரு. இருந்தாலுமே வாசன் தொடர்ந்து கதைகளை எழுதிட்டு தான் இருப்பாரு. சொசைட்டில இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கட்டும், இல்லைன்னா சராசரி மக்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ற தீமை வச்சு கதையை எழுதுறாரு. அந்த வகையில ஒரு 3 கதைகளை எழுதியிருப்பாரு. முதல் கதை தனபாலா நடிச்சிருக்க சாய்தீனாவோடது. இவர் ஒரு கேங்ஸ்டரா இருப்பாரு. 50வது கொலை பண்ணணும், ஆனா இந்த வேலையை பண்ண முடியாத பிரச்சனையில மாட்டிட்டு இருப்பாரு. ரெண்டாவது செல்வியா நடிச்சிருக்க ஐஸ்வர்யா ரகுபதி தன்னோட பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுன்றதுக்காக பல வீடுகளுக்கு போய் வீட்டு வேலையை பாக்குறாங்க. கடைசி கதை தான் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஒரு விவசாயிக்கு ஒரு பொண்ணு இருப்பாங்க. இவங்களுக்கு டாக்டர் ஆகணுன்ற கனவு இருக்கும். ஆனா நீட் எக்ஸாமை எழுத முடியாத அளவுக்கு அவ்வளோ கஷ்டத்துல இருப்பாங்க. இந்த கதைகள் எல்லாமே கொஞ்சம் ரியலிஸ்டிக் டச்சோட தான் இருக்கும். ஆனா இப்போ இந்த கதைகளை எழுதின வாசனுக்கு தான் பெரிய பிரச்சனையே வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் எழுதின கதையில இருக்கிற கதாபாத்திரங்கள் இவருக்கு பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கதைய ஒழுங்கா எழுதணும்னு இவ்வளோ கஷ்டங்களை கொடுக்க கூடாதுன்னு மிரட்டுவாங்க. இதனால வாசன் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இதை ஒரு வித்தியாசமான கதைக்களம்னே சொல்லலாம். ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் டீட்டெயிலிங் கொடுத்துருக்க விதம் நல்லா இருந்தது. அந்த கதையில வர கேரக்டர்ஸ் கஷ்டப்படும் போது பாக்குறதுக்கே நமக்கு வாசன் மேலதான் கோவம் வரும். அந்த அளவுக்கு கேரக்டர்ஸ் எமோஷ்னலா நடிச்சிருக்காங்க. வாசனை பொறுத்த வரைக்கும் ரியல் லைஃப்ல ஒடுக்கப்பட்டவங்களும் சரி, கஷ்டப்படுற குடும்பங்களும் சரி, வாழ்க்கையில ஜெயிக்க மாட்டாங்கன்னோ 1000த்துல ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க. அந்த ஒருத்தனை வச்சு மீதி எல்லாரும் முன்னேறிடலான்ற மனப்பிரமையில இருக்காங்கன்றது தான் இவரோட கருத்து. அதனாலதான் கதைகளை நான் எப்பவும் இப்படி எழுதுறேன்னு தன்னோட மென்டார் கிட்டேயே வாசன் சொல்லிட்டு இருப்பாரு.
ஆனா கதையில ஒரு சின்ன ஹைலைட்டான விஷயம் வரும். அது என்னன்னா, இவர் எழுதின கதையில ஒரு ஆட்டோ டிரைவர் கேரக்டர் வரும். அவர் சொல்வாரு, சொசைட்டில நடக்கிற கெட்ட விஷயங்களை மாத்தணும்னு நினைச்சா ஒரு தனி ஆள் கூட மாத்தலாம்னு சொல்வாரு. இந்த சீன் பார்க்கும்போது நம்மளை யோசிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும். நம்ம எப்பவுமே வாழ்க்கையில அடிமட்டத்துக்கு போனாலும் நம்பிக்கையோட இருக்கணும்னு தான் சொல்வாங்க. அடிமட்டத்துக்கு போயிட்டதுனால யாரும் தோத்து போயிட்டோன்ற அர்த்தம் கிடையாது. அதே மாதிரிதான் ரியாலிட்டி ரொம்ப கொடுமையானதா இருந்தாலும் கதை எழுதுறவங்க கேரக்டர்ஸை டிசைன் பண்ணும்போது ஃபேரா இருக்கணும்னும், அது மட்டும் இல்லாம கதைகளை படிக்கும் பொழுது ஒருத்தருக்கு நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு கான்சியஸா எழுதணுன்றது தான் இந்த படத்தோட உட்கருத்துனே சொல்லலாம். இந்த விஷயத்த ஒரு சிலவங்க ஒத்துக்கவும் செய்யலாம், ஒரு சிலவங்க ஒதுக்கவும் செய்யலாம். படத்தோட ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸை கொண்டு வந்திருக்க விதம் நல்லா இருந்தது. ஃபேண்டசி எலிமெண்ட்ஸும் இந்த கதைக்கு ஏத்த மாதிரி யூஸ் பண்ணிருக்கிறது இன்னுமே அழகா இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த ஒட்டுமொத்த கதையும் வாசனோட கற்பனையாவும் இருக்கலாம், இல்ல உண்மையாவும் நடந்திருக்கலாம். மொத்தத்துல லோ பட்ஜெட்ல இருக்கிற ஒரு சூப்பரான கதைக்களம் தான் இது. கண்டிப்பா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.